பராசக்தியில் கலைஞர் எழுதின வசனங்கிறது அவர் வெளியில் பேசின திராவிட அரசியல், அவரோட அரசியல் கண்ணோட்டத்தின் சில துளிகள் தான் அது. அவரோட தீவிரத்தன்மை கிடையாது பராசக்தி. அவர் தீவிரத்தன்மை வெளியில் அவரோட பொது மேடை, கட்சி மேடை, அவரோட பத்திரிகை, அவரோட எழுத்து பேச்சு தான். அவர் சில மைய அப்படி அப்படி போகிற போக்கில் தெளிச்சு விட்டது தான் பராசக்தி. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு காமராஜ் தான் ஓட்டு போடுங்க, துரோகிகள் கண்ணீர் துளிகள் திட்டுறாரு பெரியார். திட்டி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தான் பெரியார் மேலே பாசமாக படத்தில் வசனம் வைக்கிறாருங்கள. இந்த உணர்வு தான் கலைஞரோட. உங்கள் அப்பாவால் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம், இவரெல்லாம் நம்ம வாழ்க்கையே இல்லைன்னு வசனம் வச்சிருப்பாரு. அந்த அப்பா படம் யாருன்னா அந்த இடத்துல தியாகராயர் படத்தை மாட்டி வச்சிருப்பாரு.
Sir PT Thiagarajan.
அது யாரோ ஒரு படத்தை மாட்டணும். இப்போ டைரக்டருக்கும் தெரியாது, ப்ரொடியூசர் மெய்யப்ப செட்டியாருக்கு, பெருமாள் முதலியாருக்கு யாருக்கும் தெரியாது. இவர் என்ன பண்ணார், யாரோ படத்தை மாட்டுறதுக்கு ஆர்ட் டைரக்டர் வரைக்கும் வேலை பார்த்துருக்காருங்க. தியாகராயர் படத்தை கொண்டாந்து மாட்டி வச்சுட்டு ஒரு வசனம் எழுதியிருக்காரு. திருவள்ளுவருக்கு பின்னால் வந்த எந்த மன்னரும் திருக்குறளை ப்ரமோட் பண்ணவே இல்லை.
சார், நீங்கள் தொடர்ச்சியாக திராவிட சினிமாக்கள் பற்றி நிறைய விஷயம் பேசிட்டு வர்றீங்க. உங்களுடைய அந்த பராசக்தி பற்றி ஒரு நீண்ட பேருரை வந்து, பராசக்தி பற்றி நீண்ட பேருரை வந்து
பராசக்தி, பராசக்தின்னு சொல்லும்போது அதில் ஒரு ஆரியம் இருக்குல்ல.
புரியுதுங்க சார். சார், இப்போ என்னன்னா ஆரம்ப கால தமிழ் சினிமா அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க தேசியவாத சிந்தனை, இல்லை வந்து ராஜாராணி கதை, இல்லை சாமி கதைகள், இந்த மாதிரியான புராண கதைகள் நிறைந்திருக்கு. அதுக்கப்புறமும் ஒரு மிகப்பெரிய அலை வந்து இது எல்லாத்தையுமே நல்லிஃபை பண்ணிட்டு சமூகம் சார்ந்த பார்வைகளுக்கு சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்குது. இந்த மடைமாற்றம் இருக்குல்ல சார், தமிழ் சினிமா இந்த ஒரு தளத்துல இருந்து இன்னொரு தளத்துக்கு நகரும் பொழுது பராசக்தி வந்து ஒரே நாள்ல அவ்வளவு பெரிய, ஏன்னா நம்ம MSS Pandian அவர்களுடைய கட்டுரையெல்லாம் படிக்கும்போது கூட்டம் கூட்டமாக போய் மக்கள் பார்த்தாங்க, படிக்கட்டுல ஏறுறதுக்கு கூட இடம் இல்லாம இருந்தது, இந்த மாதிரி பெட்டி
இந்த MSS பாண்டியன் கட்டுரையில் இல்லை, பராசக்தி படம் உலகே தெரிஞ்சுது, அது மாபெரும் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது.
இல்ல இல்ல அது நம்ம தரவுகளோட பேசும்போது தான் சொல்றேன் சார். மக்கள் இதை உடனே ஏத்துக்கிட்டாங்களா, இல்ல இந்த சினிமாவை ஏத்துக்கிறதுக்கு ஓரளவுக்கு நேரம் எடுத்துக்கிச்சா, இல்ல மக்கள் ஒருவேளை இதை உடனே ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஏற்கனவே அதற்குண்டான தாகமோ இல்ல எதிர்பார்ப்போ இப்படி ஒரு சினிமா வந்துராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்திருக்குமா சார்?
இல்லை, அது வந்து சினிமாவை பராசக்தியில் கலைஞர் எழுதின வசனங்கிறது அவர் வெளியில் பேசின திராவிட அரசியல், அவரோட அரசியல் கண்ணோட்டத்தின் சில துளிகள் தான் அது. அவரோட தீவிரத்தன்மை கிடையாது பராசக்தி. அவர் தீவிரத்தன்மை வெளியில் அவரோட பொது மேடை, கட்சி மேடை, அவரோட பத்திரிகை, அவரோட எழுத்து பேச்சு தான். அவர் சில மைய அப்படி அப்படி போகிற போக்கில் தெளிச்சு விட்டது தான் பராசக்தி. அதனால் சமூக மாற்றம் சினிமாவில் பண்ணலை, மாறாக இங்கே திராவிட இயக்கம் பெரியார், அதுக்கு முன்னால் நீதி கட்சி, திமுக வந்து வெளியில ஒரு பெரிய அரசியல் எழுச்சியை கட்டமைச்சதின் ஒரு கலை வடிவமாக பராசக்தி வருது. அதனால தான் வெற்றி பெறுது. அப்போ கலைஞர் இங்கே வசனம் எழுதிட்டு அவர் வசனகர்த்தாவாக வேலை பார்க்கல. அவர் வசனகர்த்தாவாக வேலை பார்ப்பதற்கு முன்னால் வெளியில திராவிட இயக்க தலைவராக, எழுத்தாளராக, பேச்சாளராக மக்களை திராவிட அரசியலுக்கு தயார் பண்ணிட்டாங்க. தயார் பண்ண சூழல்ல தான் ஒரு சமூகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் நடக்குது. அந்த அரசியல் மாற்றத்தின் பிரதிபலிப்பாக சினிமாக்கள் இருக்கணும். அப்படி ஒரு பிரதிபலிப்பாக தான் திராவிட சினிமாக்கள் வருது. அதுதான் பராசக்தி வந்து வெற்றி பெறுவதற்கு அந்த சோர்ஸை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க திராவிட இயக்கம். நீங்க சொன்ன மாதிரி தமிழ் சினிமா வந்து இங்கே சினிமாங்கிற ஒரு முதலாளித்துவ கலை வடிவம். வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு தான் இங்கே வருது.
அப்போ அந்த முதலாளித்துவ கலை வடிவம் உள்ள வருது அப்படின்னா அந்த கலை வடிவம் வருவதற்கு முன்னால் இங்கே என்ன கலை நிகழ்த்தப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊர் கலை என்பது இங்கே பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து. தெருக்கூத்து அல்லது எந்த கலை வடிவம் எடுத்துட்டாலும் பாட்டு பாடுறது மட்டும்தான், வசனம் பேசுவதே இங்கே கிடையாது. பொது வழியில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நாடகம் தெருக்கூத்துன்னு வந்துட்டா இவங்க பொழுதன்னைக்கு பாட்டு பாடுறது தான். தெருக்கூத்துல எல்லாமே பாடல் தான். அப்போ தெருக்கூத்தில் பாடலாக என்ன பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திரும்பவும் சொல்கிறோம்ல, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி திராவிடம்ங்கிற கான்செப்டுக்குள்ளார் மூவேந்தரே கிடையாது, ராஜராஜ சோழன்ட்டே கிடையாது, பின்னால் வந்த பிற்கால சோழர், பிற்கால முதல்ல இருந்த சோழர்கிட்டையும் கிடையாது, பிற்கால சோழராக இந்த ராஜராஜ சோழன்ட்டையும் கிடையாது. ராஜராஜ சோழன்ட்டு மிக தீவிரமாக ஆரிய கண்ணோட்டம் இருந்ததுக்கு அடையாளம் என்னன்னா, அவரை விட 1000 வருஷம் மூத்தவராக இருந்த திருவள்ளுவரை எங்கேயுமே அடையாளப்படுத்துற ராஜராஜ சோழன். மாறாக சைவ சமய வைணவம் சைவ சமய இலக்கியங்களுக்கு தான் ப்ரொமோட் பண்ணுறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை ரொம்ப கோயில் கட்டுறதுல அதிக ஆர்வம் எடுத்திருக்கிறான். நீங்கள் எங்கே தேடினாலும் திருவள்ளுவருக்கு பின்னால் வந்த எந்த மன்னரும் திருக்குறளை ப்ரமோட் பண்ணவே இல்லை. திருக்குறளை மட்டுமல்ல, எந்த சங்க இலக்கியங்களும் ப்ரமோட் பண்ணல, எந்த மன்னனும் பண்ணல. சங்ககால மன்னர்களை குறித்து பின்னால் வந்த யாருமே சிலப்பதிகாரத்தை பற்றி பேசல, திருக்குறளை பற்றி பேசலைன்னா அதுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருந்தது. அப்போ ஆரிய மேன்மை இங்கே தமிழர்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்று இருந்தது. அதனால யாருமே தமிழ் அடையாளம் கொண்ட, இன்னும் சரியா சொல்லணும்னா திருக்குறளை நம்ம தமிழ் அடையாளம்னு சொல்றோம். ஆனா தேவாரம் திருவாசகத்தெல்லாம் நம்ம எப்படி பேசுறோம்னா சைவ சமய அடையாளம்னு சொல்றோம், அது தனித்தமிழ்ல இருக்குது. கம்பராமாயணத்தை வைணவ அடையாளம்னு சொல்றோம். ஆனா திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, நாலடியார் இதையெல்லாம் என்ன சொல்றோம்னா தமிழ் அடையாளம்னு சொல்றோம். இது தமிழ் அறிஞர்களா இருக்கிற நம்மளோட பிழைப்பு, நம்மளோட தவறான கண்ணோட்டம்ங்கிற அது கிடையாது. உண்மையில அதை சொல்லணும்னா என்னன்னா அது சமண இலக்கியம். நீங்க சிலப்பதிகாரம் ஆகட்டும், மணிமேகலை ஆகட்டும், திருக்குறள் ஆகட்டும், இது எல்லாமே பின்புலம் பார்த்தீங்கன்னா அவங்க சமண சமயம் சார்ந்தவர்கள். ஆனா அதுக்கு நீங்க தமிழ் அடையாளம் ஏன் கொடுக்குறீங்கன்னா, சமண சமயத்தை சார்ந்த இந்த இலக்கியவாதிகள் யாரும் தன் மதம் சார்ந்த கருத்தை அதில் ப்ரமோட் பண்ணல அவங்க. அதனால என்ன பண்றாங்க, தமிழ் அடையாளத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்ப தமிழ் இலக்கியத்துக்குள் தமிழருக்கான அடையாளம் தமிழ் அடையாளம்னு கொடுத்தது யாரு கொடுத்தாங்கன்னா சைவம் கொடுக்கல, வைணவ இலக்கியவாதி கொடுக்கல, சமண இலக்கியவாதிகள் தான் தமிழ் அடையாளத்தை கொடுத்தாங்க. அப்போ வள்ளுவரை நம்ம கொண்டாடுறோம்னா புத்தர் அல்லது சமண பின்புலம் சார்ந்து தான் வராங்க இல்லையா? இந்த கண்ணோட்டம் சார்ந்து வரலாற்றுல வருது. அப்போ திராவிட இயக்கம் நீங்க வந்து அந்த கட்டுமானத்துல வரும்போது தெருக்கூத்தா வரும்போது இந்த தெருக்கூத்துக்குள்ளார உள்ளடக்கமா சிலப்பதிகாரம் கிடையாது தமிழ். ஏன்னா மன்னர்கள் யாருமே கரப்ட் ஆயிடுறாங்க. நான் சொன்னேன்ல, அவங்க எல்லாருமே ராஜராஜ சோழன் உட்பட எல்லா மன்னர்களுமே என்ன கரப்ட் ஆகி ஆரியத்துக்கு பார்ப்பனியத்துக்கு அடிமையாகி கோயில் எல்லாமே மாறுறது மட்டும் இல்ல, பண்பாட்டு ரீதியாக இலக்கியம் எதுவுமே பண்ணல. அப்ப என்ன பண்றாங்க, தெருக்கூத்தில் கிராமப்புறத்துல தெருக்கூத்தில் எழுத படிக்க தெரியாதவர்கள் கம்பராமா ராமாயணம் மகாபாரதம் தெருக்கூத்தா வச்சாங்க. அது தமிழ் அடையாளமே கிடையாது. அஸ்தினாபுரம் குருஷேத்திர போருக்கும் தமிழ்நாட்டுக்கு பேரு ஒரு கதாபாத்திரத்தின் பேர் கூட மகாபாரதத்தின் தமிழ் பேர் கிடையாது. ராமாயணத்தில் ஒரு பேர் கூட தமிழ் பேர் கிடையாது. அப்ப கிராமத்துல எழுத படிக்க தெரியாது, தமிழே எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் ஆர்டர் பிரகாரம் மகாபாரத கதையை தெருக்கூத்தா நிகழ்த்துறாரு. அப்போ கிராமத்துல தெருக்கூத்தா நிகழ்த்துகிற ஒரு கலைஞர்களுக்கு மகாபாரதம் எப்படி தெரியும்? இந்த கேள்வி யாருமே கேட்கறது இல்லை. ராமாயணம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? ராமாயண கதாபாத்திரம் தமிழ் அடையாளம் கிடையாது. தமிழ் கலை வடிவங்கள் எதுலையும் தமிழ் அடையாளமே கிடையாது.
நீங்கள் தமிழ் அடையாளம் நாட்டுப்புற வெறும் கலைக்காதி பார்க்குறாங்கல்ல, அவங்க இந்த மாதிரியான குழப்பங்களை சேர்த்து படுறாங்க. நீங்கள் நாட்டுப்புற இலக்கியங்களாக சொல்லப்படுற எந்த இலக்கியத்திலும் அந்த கண்டென்ட்டை உருவிட்டீங்கன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மகாபாரதத்தை எடுத்துட்டாலோ ராமாயணத்தை எடுத்துட்டாலும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லா தெருக்கூத்தோட கலையோடையும் மகாபாரதத்தோட கிளைக்கதைகள், கர்ணமோட்சம், அர்ஜுன தபசு, அது எதுவுமே நடக்குது. அதில் எங்கே இருக்குது தமிழ்? கதாபாத்திரம் கிடையாது, சூழல் கிடையாது. அப்போ எப்படி மக்களுக்கு ஆர்டர் பிரகாரம் ராமாயணம் தெரிஞ்சிருக்கு? கதாபாத்திரம் யாரும் படிச்சவங்க கிடையாது. எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இதற்கு காரணம் தமிழ் மன்னர்கள். அவங்க என்ன பண்றாங்க, பார்ப்பனர்கள் ராஜராஜ சோழனும் எல்லா மூவேந்தர் சேர சோழ பாண்டியர் எல்லாருமே பாரத ஃபண்டுன்னு ஒன்று கொடுத்து மக்கள் மத்தியில் கதா காலட்சம் பண்ண வைக்கிறாங்க. பார்ப்பனர்கள் ஒவ்வொரு ஊர்லையும் கதா காலட்சம் பண்ற முறை இருக்குல்ல, அதை வந்து நம்ம மன்னர்கள் தான் கிராமத்தில் போய் டெய்லி சாயங்காலமான கூட்டு வச்சு கதை சொல்றது, சொல்லி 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 பழக்கம் ஏற்படுத்தி தமிழ் இலக்கியங்களை புறந்தள்ளிட்டு அதற்கு மாற்றாக இவர்கள் மகாபாரதி ராமாயணத்தை கொண்டாந்து மக்கள் மயப்படுத்தினாங்கிறத திரும்ப திரும்ப சொல்றேன். அதுதான் சொல்றேன். ராமாயணம் மகாபாரதம்ங்கிறது அது என்னன்னா, அது வேதம் சொன்ன தத்துவ மரபின் ஜனரஞ்சக ஒரு சினிமா வடிவம். கதாபாத்திரங்களை போட்டு சுவாரஸ்யமாக கதை சொல்வது மக்கள் மத்தியில் கதாக்கள் சொல்லப்பட்டது. அப்போ அதில் என்ன ராமாயணத்தில் மகாபாரதத்தில் எடுத்துட்டா ஒவ்வொரு வர்ணம் ஒவ்வொரு ஜாதி பின்புலமா இருக்கிறவனுக்கு என்ன ரோல் சமூகத்தில், ராமன் ஏன் நாட்டை விட்டு காட்டுக்கு வர ஸ்கிரிப்டுக்கு வருதுங்கிறது கதைக்குள்ள விவாதிக்கலாம். அவன் வெளியே வந்து வெவ்வேறு சமூகம் சார்ந்த மக்களை சந்திக்கிறான், வெவ்வேறு ஜாதியை பார்க்குறான், அந்தந்த ரோல்ல இருக்கிறவங்கள ஜஸ்டிஃபை பண்றான். அந்தந்த ஜாதி பிறப்பால் இவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க அப்போ வராங்கன்னா ஒரு வேடன் வரான் அப்படின்னா வேடனுக்கான ரோல் என்ன, அது ஒரு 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 மீனவர் வராருன்னா அவருக்கான ரோல் என்ன, இது குரங்கு ஒரு ஒரு கிஷ்கிந்தாளர் அவங்க ரோல் என்ன. சமூகத்தில் நாலு வர்ண அடிப்படையில் பிறப்பால் இருக்கிறவர்கள் யாரோ அவர்களை எல்லாம் அங்கீகரிக்கிற கதாபாத்திரங்களை ராமன் கதாபாத்திரம் வந்து அது நாட்டிலேருந்து காட்டுக்குள்ள பயணம் பண்ணி ரோல் அங்கங்கே அங்கே சம்பூகன் வரான்னா அவனோட ரோல் என்ன, படிச்ச போகக்கூடாதுங்கிறதுல மகாபாரதம் அதுதான். அப்போ அவன் அவன் ரோலை அவன் ஏன் வந்து உங்களுக்கு வேதத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணாம ஏன் ராமாயணத்தை மகாபாரதி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, ராமாயண மகாபாரத கதாபாத்திரங்களை மக்கள் மத்தியில் போய் உன் ரோல் இதுதான் சொல்லி பிரச்சாரம் பண்ணி கலையுடைய மாற்றி கையில் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அப்போ ஆல்டர்னேட்டிவே தமிழர்கள் தமிழ் மன்னர்கள் மட்டும் ஆண்ட போது கூட இங்கே தமிழுக்கு அங்கீகாரமே கிடையாது. அப்போ தமிழுக்கான அங்கீகாரம் எப்போ வந்ததுன்னா அது திராவிட இயக்கம் வந்ததுக்கு பிற்பாடு தான் வந்தது. அதற்கு முன்னால் கிறிஸ்துவ பாதிரியார்கள் வந்து தான் திருக்குறளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நீங்கள் போப்பாகட்டும் கால்டுவெல் ஆகட்டும் அதற்கு முன்னால் இருந்த பல யாரும் தரனாலும் நீங்கள் யார் கொண்டாந்து கொடுத்தா ராஜராஜ சோழன் கொடுக்கல. நமக்கு எவ்வளோ பெரிய வெக்கம் அவமானம். ஒரு வெள்ளக்கார பாதிரியார் இருக்கிற கால்டுவெல் திருக்குறளை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கு முன்னால் எல்லிஸுங்கிற ஒரு வெள்ளக்கார கவர்னர் அதை கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு. அதுக்கு பின்னால் வந்த ஜியு போப் அதை மொழிபெயர்க்கிறாரு. இதுக்குள்ளார எந்த தமிழனும் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, வேற மொழி பேசுறவங்க தமிழ் பத்தியே தெரியாதவங்க தான் திருக்குறளை கொண்டாந்து அடையாளப்படுத்துறாங்க. இதுதான் திருக்குறள், டே இதாண்டா அப்படிங்கிறாங்க. அவங்க வந்தது பைபிளை கொண்டு வந்தாங்க பிரச்சாரம் பண்றதுக்கு. பைபிளை மூடி வைத்து விட்டு பாதிரியார்கள், வெள்ளக்கார பாதிரியார்கள் திருக்குறளை தேடி பிரச்சாரம் பண்ணாங்கிறது நமக்கெல்லாம் அது வந்து பெருமை அவங்க செஞ்சது.
தமிழர்களாக இங்கிருந்த தமிழ் மன்னர்களுக்கும் தமிழர்களுக்கும் ரொம்ப இழிவான ஒரு செயல். தமிழ் விரோதத்தை தமிழர்கள் இங்கே கலை வடிவமாகவும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தமிழர் அல்லாதவர்கள் தான் தமிழ் நாடகத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு பின்னால் மக்கள் மயப்படவே இல்லை. அது அறிஞர்கள் கையில் மட்டும் இருந்தது திருக்குறள். அது மக்கள் மயப்படுத்தினது திராவிட இயக்கம். பெரியார் தான் அதை செய்கிறார். பெரியார் தான் முதல் முறையாக மாநாடு போடுறார், பொதுமக்களை கூட்டு திருக்குறள் மாநாடு நடத்துறார். அவரு தமிழறிஞர் அல்ல, மற்றவர்களை போய் தமிழ் படித்தவர் அல்ல. அவர் கடுமையான விமர்சனங்களை இலக்கியத்தின் தமிழ் இலக்கியம் செலுத்தினார்னா இந்த பின்புலம் இருந்ததுனால அதை செலுத்தினார். திருக்குறளையும் விமர்சனங்களோடு ஒத்துக்கிட்டார். அவர் தான் போடுறாரு. அதற்கு பின்னால் திமுக தான் திருக்குறளை மிக தீவிரமாக கொண்டு போகுது. அதோட இன்னொரு கலை வடிவத்தில் சினிமாக்குள்ளார திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் உள்ள வரும்போது, அவங்க உள்ள வரும்போது சினிமாவும் இப்படியே தான் இருந்தது. தெருக்கூத்து தான் என்ன பண்ணுது, சினிமா வருது. அப்போ மகாபாரத ராமாயணம் தான் நடத்துவாங்க. வேற என்ன தெரியும் இவங்களுக்கு? இவங்களுக்கு தெரிஞ்சதானே கலை வடிவம் எடுப்பான். அதே பாட்டை இங்கே வந்து பண்ணாங்க. அது தெருக்கூத்துல பாடுற பாட்டு வேற, சினிமாவில் வந்து பார்க்கும்போது அதே ராமாயணம், அதே சமஸ்கிருத பின்புலத்தோட வசனம், அதே மகாபாரதம், தெருக்கூத்துல வந்து தமிழ் வடிவமாக இருக்கும் வார்த்தைகள். இந்த சினிமாவில் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களாக வந்ததுனால நேரடியான சமஸ்கிருதம் தான். நீங்கள் தமிழ் சினிமாவில் தமிழ் வசனமே இருக்காது. 60-70% சமஸ்கிருதமும் மீதி கொஞ்சம் போல தமிழும் துவப்பட்ட சினிமாக்கள் தான் ராமாயணம் மகாபாரதம் எடுத்து அதான் உங்களுக்கு தெரியும், அதான் வந்தது. வெள்ளக்காரனா எடுத்த எல்லிசார் டங்கன் எடுத்த படத்தில் கூட அவர் வந்து டைரக்டர், ஸ்கிரிப்ட் இவங்க தான். அப்போ இதுதான் நிகழ்த்தப்பட்டது. மாற்றம் எங்கே நடந்ததுன்னா, மாற்றம் திராவிட இயக்கத்தால் சினிமாக்களில் போகிறாங்க. அவங்க தான் தலைகீழாக மாற்றுகிறார்கள். அவங்க பெரியார் கண்ணோட்டம் கொண்டவங்க சினிமாக்குள்ளே போனால் அவங்களால வந்து ராமாயணத்தை மகாபாரதத்தை வச்சு நடத்த முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெரியார் கருத்துக்களை பேசாமல் சமூகம் சார்ந்த கருத்தை பேசுகிறாங்க. அப்போ ராமாயணமாக சினிமா பார்த்துக்கிறது ஒரு முஸ்லீம் போய் சினிமா பார்க்குறாருன்னா தலை விதி பார்த்து தான் ஆகணும். உனக்கு பிடிக்குதோ இல்லை, தான் சினிமா, ராமாயணம் தான் பார்க்கணும். சம்பூர்ண ராமாயணம் ராத்திரிலாம் ஓடும். 3 காட்சி போடுவான் வைகுண்ட ஏகாதசிக்கு. நீ கிறிஸ்தவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தால் வைகுண்ட ஏகாதசி எந்த படமும் சினிமான்னு போய் உட்காந்தீங்கன்னா நீ ராமர் வருவார், நாரதர் வருவார், அவர் வருவார், இந்த மகாபாரத கதை இதுதான் நீங்கள் பார்க்கணும். அப்போ அதை பண்ண முடியல. அவங்க என்ன பண்ணாங்க, திராவிட இயக்க சினிமாவுக்கு வந்து பதிலுக்கு அவங்க கடவுள் மறுப்பு இந்து மத எதிர்ப்பு படத்தை எடுக்கல, சமூகம் சார்ந்த கதாபாத்திரங்களை வெளியெடுக்கிறாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஒரே ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவர் கூட இல்லாத சினிமாக்கள் வந்தது. ராமாயணத்தில் எப்படி முஸ்லீம் வருவார், அதை பதிலுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த இடத்தில் இவங்க கொண்டு வந்தது ஒரே ஒரு இந்து கூட இல்லாத சினிமாக்கள் எடுத்தாங்க. என்ன சினிமா, அலிபாபாவும் 40 திருடர்கள்னு ஒரு படம் வருது, எம்ஜிஆர் நடிச்சு. நீங்கள் அது எங்கன்னா ஒரு அரபு நாட்டில் நடக்கிற சம்பவம். அங்கே திருமண திசம்லாம் முஸ்லீம் தான். முஸ்லீம் நாடு, முஸ்லீம் கதாபாத்திரம், முஸ்லீம் சமூகம், முஸ்லீம் எல்லாமே இஸ்லாமியர் சார்ந்த கட்டமைப்போடு அது கட்டப்படுது. முழுக்க முழுக்க அந்த அலிபாபா 40 திருடர்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூழல் முழுக்க அப்படி மாறுது. அதுக்கப்புறம் குலே பகாவலி, பாக்தாத் திருடன், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கதாபாத்திரங்கள் எங்கேயுமே இந்து அடையாளமா ஒரு இஸ்லாமிய நாட்டில் நடக்கிற கதை என்னன்னா அவங்க அப்படியே ரீப்ளேஸ் பண்றாங்க. நீ ஒரு இந்து கூட இல்லாம சினிமா பார்க்குற, முஸ்லீம் கூட இல்லாம கிறிஸ்தவர் கூட இல்லாம சினிமா எடுத்த, முஸ்லீம் கிறிஸ்துவன் பார்த்தான்ல, இந்த பாரு ஒரு இந்து கூட இல்லாம சினிமா எடுக்கிற பாருங்கன்னு எல்லா இந்துவும் பார்க்க வச்சாங்க, வெற்றி பெற வைத்தார்கள்.
அது வந்து ரொம்ப அதில் எம்ஜிஆர் நடிப்பார், அலிபாபா 42 குலேபால் முஸ்லீமா நடிப்பார். ஆனால் அதில் என்ன சிறப்புன்னா, அவர் திராவிட இயக்கத்தில் வந்து கடவுள் நம்பிக்கையோட பண்ண மாட்டாருங்கிறதுனால முஸ்லீமா நடிப்பார். ஒரு இடத்துல கூட அல்லான்னு சொல்ல மாட்டார், கடவுள் இருக்குன்னு சொல்ல மாட்டார். நீங்கள் பாருங்க, சொல்ல மாட்டார். இஸ்லாமிய கதாபாத்திரம் அவ்வளவுதான். இது ஒரு இந்து கதாபாத்திரம், இஸ்லாமிய கதாபாத்திரம் படம். இதுதான் இந்த நுட்பம் தான் திராவிட இயக்கம். அவங்க வந்து அழகாக ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்க்க வச்சாங்க, வெற்றி பெற வச்சாங்க. எம்ஜிஆர் பெரிய ஸ்டாராக வர்றாரு. இந்த ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, சமூக சார்ந்த படங்களை தன்னோட கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க. அதில் அண்ணா பண்ணார், பாரதிதாசன் பங்களிப்பு வந்தது. பல திராவிடத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் வந்து ட்ரெண்ட் அவங்க கட்டமைக்கிறாங்க. வெற்றி பெற வச்சாச்சுன்னா மற்றவங்க எல்லாமே அதே மாதிரி எடுப்பாங்கிற கண்ணோட்டத்துக்கு மாறும்போது இவங்க ரூட்டை போட்டதுக்கு பொதுவாக சினிமா மாறுது. கலைஞரோட பராசக்தி பங்களிப்பு என்பது அதில் உச்சபட்சம். அவர் ரொம்ப நுட்பமானவர். அதில் அவரோட மொழியை வந்து வெவ்வேறு வடிவங்களில் கலைஞர் வந்து தன்னோட மொழியை கையாளுறது ரொம்ப ரொம்ப நுட்பமானவர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் எழுத்துலகில், இலக்கிய உலகில் ஒரு மொழியை வெரைட்டியாக கையாளுறது கலைஞர் மாதிரி யாருமே கிடையாது. அவர் உடன்பிறப்பு எழுதுகிற கடிதம் ஒரு ஸ்டைலில் இருக்கும். அவர் வந்து ஸ்காலராக, தமிழ் அறிஞராக தொல்காப்பியத்துக்கு உரை எழுதுகிற அது ஒரு ஸ்டைலில் இருக்கும். அரசியல் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற மேடை மொழி நடையெல்லாம் ஒன்றா இருக்கும், ஆனால் மக்களுக்கு எளிதாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு திருக்குறள் மாநாடு அல்லது ஒரு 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 கம்பன் கழகத்தில் பேசுகிற அந்த ஸ்டைலில் அங்கே இருக்கிற தமிழஞ்செல்லாம் தாண்டி பேசுவார், இந்த மொழியோடு இருக்கும். பராசக்தி சினிமா வசனம் வேறு ஒன்றா இருக்கும். கலைஞரோட சினிமா வசனம் என்பது சாதாரணமாக இருக்காது. அந்த சினிமா வசனம்ங்கிறது ரொம்ப நுட்பமான மொழியாக இருக்கும். அதில் ரித்தம் இருக்கும், தாளம் இருக்கும். மற்றவங்க யார்ட்டும் கிடையாது. நீங்கள் வந்து மனோகரால் ஒரு வசனம் எழுதுறாரு. என்ன வசனம் எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நமக்கு நினைவில் இருக்குது சொன்னது என்னன்னா, வசந்த சேனை வட்டமிடும் கழுகு நம்மை வளைத்து விட்ட மலைப்பாம்பு. கண்டென்ட் என்னன்னா, வேற ஒருத்தர் கொடுத்திருந்த வசந்த சேனை, ஐயோ அவன் மோசக்காரி நாசக்காரி பொம்பளையா அவ, இதான் வசனம். அவர் அப்படி எழுதல, வசந்த சேனை நம்மளை வட்டமிடும் கழுகு வளைத்து விட்ட மலைப்பாம்புங்கிறார்ல, அது கலைஞரோட மொழி. உங்களுக்கு நினைவில் ஏன்னா ரித்தம், அதில் தாளத்தை கட்டமைக்கிறாரு. நீங்க பராசக்தி பட வசனத்துல உள்ள கண்டென்ட் மட்டும் இல்லை, வெறும் உள்ளடக்கம் மட்டும் வச்சு நீங்க எழுதிங்கன்னா அது சபைக்கு வராது. அதுக்கு என்னன்னா ஓசை நேயம் கட்டமைக்கிறார். அவருக்கு இசை கட்டுமானம்லாம் தெரிஞ்சிருக்குது. அப்போ நீங்க ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாலும் ஒரு ரன் கொடுக்குறாரு உங்களுக்கு. அப்ப வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடிட்டாப்பான்னு சொல்லலாம். ஏன் 3 ஓடினாள்னு போடுறாரு? அதெல்லாம் அவர் பிளான் பண்ணி பண்றாரு. அவரோட 24 வயசுல அதை பண்றாரு. ஓடினாள் ஓடினாள் ஓடினாள்னு சொல்லும்போது ஓடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் சொல்றா. சொல்லிட்டு அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். ரத்தம் அந்த சந்தை வருது பார்த்தீங்களா, இது வருது. அது மட்டும் ஆரோகணம் அவரோகணம்ங்கிறது இசை கட்டுமானத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு பாடலோட வந்து மேலே போகிறது கீழே இருக்குது, ஆரோகணம் அவரோகணம் இசை கட்டுமானம். அது கலைஞரோட வசனத்தில் இருக்கும். அந்த படத்தில் வசனத்திலே பாட்டினா உயர்ந்த கோபுரங்கள் பாடல் மாதிரி மேலே போகும், தாழ்ந்த உள்ளங்கள், வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை மறந்த மனிதர்கள். இந்த ஏற்ற இறக்கத்தோட சொன்னதுனால தான் சிவாஜி கணேசன் முதல் படத்திலே சிறப்பாக பேசுறாரு பேர் வந்தது. அதை உருவாக்குனர் கலைஞர். இது மாதிரியான விஷயங்கள்ல பராசக்தியோட வந்து பின்புலத்துல மொழியில கட்டமைச்சாரு. அரசியல் நுட்பம் அந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா அது பேசிக்கா என் தங்கை கல்யாணி, என் தங்கச்சி படிச்சவ அப்படின்னு படம் வருது இல்லை, அதுதான் அந்த படம்.
வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அது அந்த படத்தோட கதையை கொண்டு போய் அது வேற ஒருத்தர் பாலம் யாரோ ஒருத்தர் எழுதின கதை அது. அந்த கதையை கொண்டு போய் நீங்கள் ஆரூர் தாஸ்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா பாசமலர் மாதிரி கண்ணீர் சிந்தி அண்ணன் தங்கச்சிலாம் உட்காந்து அழுது ஒரே அழுகாட்சியாக பண்ணியிருப்பார். ஆனால் இவர் கலைஞர்கிட்ட கொடுக்குறாங்க. இவர் பொலிட்டிக்கல் வேல்யூ, ஒரு குடும்ப கதை, 4 அண்ணன் ஒரு தங்கச்சி, அவங்க குடும்பம், அவ்வளோதான். அது பாசமலர் கதை, அவ்வளோதான். இன்னும் சொல்ல போனால் சின்ன தம்பி படம் மாதிரி ஒரு பாசிட்டிவான சின்ன தம்பியில மாதிரி இல்லாமல் ஒரு கதை, அவ்வளோதான் அது. ஆனால் அந்த கதையை தான் கொடுக்குறாங்க கலைஞர்கிட்ட. அது பகுத்தறிவு சார்ந்த கதை கிடையாது, குடும்ப கதை. அதை அவர் வந்து தன்னோட சாமர்த்தியமான அறிவினாலும் நுட்பமான அரசியல் கண்ணோட்டம் திரைமொழியினாலும் தன்னோட நுட்பமான அரசியல் கண்ணோட்டத்தை தன்னோட படமாக மாத்துறாரு, தன் அரசியல் படமாக மாத்துறாரு. அதுதான் அதோட சாமர்த்தியம். அதில் இன்னொரு விஷயம், அவர் வெறும் வசனகர்த்தா தான், நட்சத்திர நடிகரோ தயாரிப்பாளரோ இயக்குனர் முடிவு செய்கிற ஆள் கிடையாது. அதை செய்தாருங்கிறது தான் அதோட சிறப்பு. என்ன பண்ணுறாரு, தூவி விடுறார் திரைக்கதையில். நீங்கள் பார்த்த வசனம்லாம் பல இடங்கள்ல இருக்கும். நான் சொன்ன வசனம் தான் அது. குறிப்பாக பராசக்தி பற்றி அவரு ஒரு ஆரிய எதிர்ப்பாளர், அந்த மாதிரி கண்டென்ட்ல பெரியார்கிட்ட இருந்து வந்தவர். ஆனால் புகழ்பெற்ற வசனம் வருது, ஏ பூசாரி அம்பாள் எந்த காலத்திலடா பேசினால்னு. பூசாரி என்பது நான் பிராமணன், குருக்கள் தான், குருக்கள் அர்ச்சகர் தான் பார்ப்பனர். அப்ப நான் பிராமினை மட்டும் கொஸ்டின் பண்ணி தான் வசனம் வைக்கிறாரு கலைஞர். ஏன் குருக்கள்னு வைக்கல? ஏன் குருக்கள் அம்பாள் எந்த அம்பாள் தான் அம்பாள் எந்த காலத்தாலும் சொல்லணும்ல, ஏன் குருக்கள்னு வைக்கல கலைஞர்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா குருக்கள்னு வச்சிருந்தா படம் சென்சார்ல வந்திருக்காது. நீங்க பூசாரி எவ்வளவு கேவலம்னா பேசலாம், சமூகத்தில் இப்ப கூட இருக்குது. சொந்த ஜாதிக்காரரு அந்த ஜாதி பூசாரியவே யோ அங்க என்னையா புடிங்கிட்டு இருக்க, சீக்கிரம் வாயா மணியாச்சுன்னு கூப்பிடுவாரு. அதே வந்து ஒரு ஒரு பிள்ளையார் கோயில் குருக்கள், ஒரு பெருமாள் கோயில் அர்ச்சகராக இருக்கிறாரு, இப்போ பூணூல் போட்டு பார்ப்பனராக இருக்கிறாருன்னா அவர் சிக்னலில் தப்பாக தாண்டி போயிட்டா கூட கான்ஸ்டபிள் சாமி சாமி கொஞ்சம் பார்த்து போங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த கண்டென்ட் இருக்குது சமூகத்தில். பூசாரியை ஒன்றும் அப்போ கலைஞர் என்ன பண்ணுறாரு, சென்சாருக்காக பூசாரின்னு வச்சிருக்காரு. ஆனால் அவர் ஒரு திராவிட கான்செப்டில் பெரியாரோட சிந்தனையாளர், அவருக்கு மனம் உறுத்துது. அடுத்த வாரத்தில் என்ன பண்ணுறாரு, அது ஒரு ஆரியரா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா அம்பாளுங்கிற வார்த்தையை போடுறாரு. அம்பாளுங்கிற வார்த்தை ஆரியர்கள் பார்ப்பனர்கள் பயன்படுத்துறாரு, வேற யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. நான் பிராமின்ஸ் அம்மன் தான், அம்மன் தான் சொல்லுவாங்க. அது அவரோட நுட்பம். அது மாதிரி படம் முழுக்க பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொன்று திரைக்கதையில் வசனம் மட்டும் இல்லை, திரைக்கதைன்னு ஒரு சீனை இதெல்லாம் வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. யாரு தயாரிப்பாளருக்கு தெரியாது, டைரக்டருக்கு கண்டுபிடிக்க முடியாது. நுட்பமாக சொருகி விட்டு போயிடுறாரு. படம் பார்க்குற நம்ம ஆளுங்க அதை கோஆர்டினேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வசனம் காட்சியம் திரைக்கதையில் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, திரைக்கதையில பார்த்தபோது அந்த கல்யாணத்தை ஃபிக்ஸ் ஆகுது. கல்யாணத்தை வந்து கல்யாணிக்கு யாரு கல்யாணத்தை முடிவு பண்றதுன்னா ஒரு ஐயர் நாள் குறிச்சு கொடுக்குறாரு. அப்படிதான் கல்யாணம் முடிவா தேதியெல்லாம் முடிவாகுது. கல்யாணி கேட்குறாங்க, அப்பா இந்த கல்யாணத்தை தள்ளி வைக்க முடியாதா, நம்ம அண்ணனுங்களாம் வந்த பிறகு வச்சுக்க கூடாதான்னு கேட்குறாங்க. அது அப்பா சொல்றாரு, கல்யாணோட அப்பா, அம்மா தப்புமா, நம்ம வந்து இது ஐயர் நாள் குறிச்ச நாளுமா தள்ளி வச்சா தப்பா போயிடுமா, அதனால கல்யாணத்தை மாற்றக்கூடாதுமா, இது வந்து ரொம்ப முக்கியமா, ஐயர் கொடுத்த நாளை இவ்வளோ வசனம் எழுதியிருக்காரு கலைஞர். அந்த பொண்ணு கல்யாணத்தை தள்ளி வைக்கலாங்குது. அப்பா வந்து அப்பாவும் இவர் தானே வசனம், அப்படிலாம் பண்ணக்கூடாதம்மா, ஐயர் குறிச்சு கொடுத்த நாளை தள்ளி வச்சா தப்பாயிடுமா, அது தவறுமான்னு ஒரு வசனத்தை வச்சிருக்கிறாரு. வசனம் எழுதிட்டாரு. வசனகர்த்தாவா அங்கே வந்து பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக வசனம் எழுதிட்டார், மூடநம்பிக்கைக்கு ஆதரவா. ஆனால் ஒரு திரைக்கதை ஆசிரியர் ஒடிக்கிறார். என்ன பண்றாருன்னா, நாலாவது சீன்ல ஐயர் குறிச்சு கொடுத்த நாள்ல அவங்க வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட்ல செத்து போறான்.
என்ன அப்பா ஆட்டாட்டு செத்து போறாரு. இதை திரைக்கதையில் வைக்கிற இந்த நுட்பத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. இது வந்து கலைஞர் வந்து எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாலேஜ். தமிழ் வந்து பெரியாருக்குணையா நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. அரசியல் கண்ணோட்டம் இந்த மாதிரியான பார்ப்பன இந்து மத எதிர்ப்பில் நீங்கள் அம்பேத்கர் தான் சொல்ல முடியும். ஆனால் தமிழ் சூழலில் பெரியார் கருத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட விஷயங்களை கலைஞருக்குனே வேற யாருமே சொன்னதில்லை. அந்த படம் முழுக்க இந்த மாதிரி விஷயங்களை நுட்பமாக அங்கங்கே தூய், அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் லைம் லைட்டில் இருக்குது. நீங்கள் பேர் வைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பேர் வைக்கும்போது இதெல்லாம் இன்னும் சொல்லணும்னா இன்னொரு இடத்துல வந்து குழந்தை பிறந்தா, பெண் குழந்தை பிறந்தா நாகம்மையார்னு வைக்கணும், ஆம்பளை பையன் பிறந்தா பன்னீர்செல்வம்னு வைக்கணும். பன்னீர்செல்வம் நீதி கட்சி தலைவர், நாகம்மையார் பெரியாரோட முதல் மனைவி பேர். எப்போ வைக்கிறாரு? பெரியாருக்கும் திமுகவும் இங்கே சண்டை அக்க பயங்கரமாக டக்கு போய்கிட்டு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு காமராஜ் தான் ஓட்டு போடுங்க, துரோகிகள் கண்ணீர் துரோகிகள் திட்டுறாரு பெரியார். திட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் பெரியார் மேலே பாசமாக படத்தில் வசனம் வைக்கிறாருங்கள. இந்த உணர்வு தான் கலைஞரோட சிறப்பு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லை, அவர் நீதி கட்சி மேலே எவ்வளோ பிரியமாக இருந்தாருங்கிறது சொல்கிறேன். அதில் பன்னீர்செல்வம் பேர் வைக்கிறார். படம் முடியுது. படம் முடியும் போது சுயமரியாதை திருமணத்தை முடிக்கிறாரு கலைஞர். சுயமரியாதை திருமணத்துக்கு வசனம் வைக்கும்போது கோர்ட்டு சொல்லிருச்சு சுயமரியாதை திருமணம் செல்லாதுன்னு. அதுக்கு முன்னாடி முன் தேதிட்டு சொல்லிருச்சு சுயமரியாதை திருமணம் செல்லாது, எல்லாரும் விபச்சாரியின் மகள்னு சொல்லிருச்சு. அதையும் தாண்டி வைக்கிறார் படத்துல கிளைமேக்ஸில். இங்கே நாள் குறிச்சு கொடுத்தார் ஐயர் பொண்ணுக்கு. படத்துல பாசிட்டிவ் அவர் கண்ணோட்டம் எங்கே வைக்கிறார். படம் முடியும் போது சிவாஜிக்கும் பண்டரிபாய்க்கும் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லும்போது நல்ல நாள் பார்த்து பண்ணிடலாம்னு சிவாஜி பேசுவார். நல்ல நாள்லாம் வேணான்னா, கூட்டம்லாம் வேணான்னா, 2 மாலை ஒரு சொற்பொழிவாளர், அவ்வளவுதான்.
ஒரு சொற்பொழிவு.
பெரியாரோட திருமணத்தை சுயமரியாதை மட்டும் இல்லை, சிக்கனமா பண்ணணும், செலவு பண்ணக்கூடாது. 2 மாலை ஒரு சொற்பொழிவாளர், மீதிலாம் எதுவுமே தேவையில்லைன்னு முடிக்கிறார் பார்த்தீங்களா, அதையும் வைக்கிறாரு. அதை வச்சுட்டு இன்னொன்று பண்ணுவார். ஒரு சீனில் வந்து எஸ்.எஸ். சகஸ்ரநாமம், இவரோட அண்ணன் சிவாஜியோட மூத்த அண்ணனா வருவார். அவர் தான் ஜட்ஜு. அவர் அவங்க மனைவியும் நின்று ஊர்லேருந்து கிளம்புவாங்க, நான் ரங்கூன்லேருந்து. அப்போ ஒரு படத்து முன்னால இருந்து பேசுவார். என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி அம்மா இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், அவங்க மாமனார், உங்கள் அப்பாவோட இது வந்து சொல்லிட்டு சொல்லுவார், அம்மா எல்லாத்துக்கும் காரணம் என்ன இவர் தான், உங்கள் அப்பாவால் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம், இவரெல்லாம் நம்ம வாழ்க்கையே இல்லைன்னு வசனம் வச்சிருப்பாரு.
PT Thiagarajan
அந்த அப்பா படம் யாருன்னா அந்த இடத்துல தியாகராயர் படத்தை மாட்டி வச்சிருப்பாரு.
sir, PT Thiagarajan.
அது யாரோ ஒரு படத்தை மாட்டணும். இப்போ டைரக்டருக்கும் தெரியாது, ப்ரொடியூசர் மெய்யப்ப செட்டியாருக்கு பெருமாள் முதலியாருக்கு யாருன்னு தெரியாது. இவர் என்ன பண்ணார், யாரோ படத்தை மாட்டுறதுக்கு ஆர்ட் டைரக்டர் வரைக்கும் வேலை பார்த்துருக்காருங்க. தியாகராயர் படத்தை கொண்டாந்து மாட்டி வச்சுட்டு ஒரு வசனத்தை எழுதியிருக்காரு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஜட்ஜாக இருக்கிற அவருக்கும் அந்த அம்மாவுக்கும் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் அடையாளமே இவர் இல்லைன்னா நமக்கு ஏதுமாங்கிறத தமிழருக்கு அடையாளப்படுத்துறாரு. அது மாதிரி நுட்பமாக தன் விஷயத்தை எப்படிலாம் சொல்ல முடியும்னு திரைக்கதை ஆசிரியராக வசனகர்த்தாவாக மட்டும் இல்லை, ஒரு ஆர்ட் டைரக்டர் வரைக்கும் வேலை பார்த்து வசனம் எழுதியிருக்கிறாருங்கிற அந்த நுட்பம் தான் கலைஞர். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் லைம் லைட்டில் இருக்குது.